ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு சூப்பரான திட்டத்தை கொடுத்துருக்காங்க. 5 பேர் சேர்ந்து விண்ணப்பித்தால் 5 லட்சம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அதுவும் பிசி, எம்பிசி, டிஎன்சி இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தொழிலோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா லாண்டரி பிஸ்னஸ் தான் சொல்லியிருக்காங்க. இந்த எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், எங்கே கொடுத்துருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்கன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசின் 3 முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. 5 பேர் சேர்ந்து விண்ணப்பித்தால் 5 லட்சம் மானியம் வழங்கப்படும் திட்டம் உட்பட முக்கியமான அறிவிப்புகளை தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த திட்டத்தை பற்றி தான் தமிழ்நாடு அரசு 3 முக்கிய அறிவிப்புகள், அதாவது சுய தொழில் தொடங்க மானிய சுய தொழில் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு மூலம் பெண்களுக்கு கடன் பெறும் வசதி என்பது போன்ற 3 முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பின் முழு விவரத்தை இங்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இவ்வாறு தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சிறுபான்மையினர் மற்றும் சிறு பரப்பின இனத்தை சேர்ந்த வகுப்பினர் பொருளாதாரத்தை முன்னேற்றும் விதமாக நவீன சலவையகம் அமைக்க தமிழக அரசு நிதியுடன் புதுமையான திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதாவது நவீன சலவையகம் சொல்லிட்டு லாண்டரி பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சலவையகம் அமைப்பதற்கு தேவையான இயந்திரங்கள், மூலப்பொருட்கள் மற்றும் பிற முன் நிகழ்வுகளுக்கு தேவையான நிதியுதவி 5 லட்சம் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க 5 நபர் கொண்ட ஒரு குழுவாக செயல்பட வேண்டும். இக்குழு உறுப்பினர்கள் ஆண்டு வருமானம் 1 லட்சம் மிகாமல் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதன் மேற்படி திட்டம் மூலம் பயன்பெற விரும்புபவர்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் அலுவலகத்துக்கு அணுகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்ற மாவட்டத்தினை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து லாண்டரி பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த லாண்டரி பிஸ்னஸை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கனாக்கா அந்த உங்கள் மாவட்டத்தில் உள்ள பிசி எம்பிசிக்கான கம்யூனிட்டிஸ் இது இருக்கும். நீங்கள் அங்கே போய் கேட்டு விசாரிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இந்த தொழிலை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த தொழிலை எங்கே தொடங்கணும், அதுக்கான மூலப்பொருள் எங்கே கிடைக்கும், எல்லாமே டீட்டெயிலாக கொடுப்பாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டு 1 or 2 days training கொடுப்பாங்க. ட்ரைனிங் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு லோனும் சேங்ஷன் பண்ணுவாங்க. அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆட்சியர் அறிவிப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு சுயேட்சை பயிற்சி நிறுவனம் மூலமாக இலவச ஒயரிங் பயிற்சி மற்றும் இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் பயிற்சிக்கான நேர்காணல் நடைபெற உள்ள சொல்லியிருக்காங்க. இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஒயரிங் வீடுகளுக்கு, பில்டிங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்களா, அந்த பில்டிங்களுக்கெல்லாம் ஒயரிங் பண்ணுறதுக்கு இலவசமாக கற்றுக் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருசக்கர வாகனங்களுக்கு இப்போ வந்து புதுசாக பிஎஸ் மாடல்லாம் வருது, அந்த வாகனங்களுக்கு மெக்கானிக் ஒர்க்கு கற்றுத் தரப்படுறாங்க. இந்திய வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் மூலம் பல்வேறு வகையான தொழில் முனைவோர் பயிற்சியை வழங்கப்பட்டு வருகிறது. அதன் மூலமாக பல நபர்கள் வேலைவாய்ப்பு மற்றும் புதிய தொழில் முனைவராக மாறுவதாக இந்திய வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் பயிற்சிகளை வழங்கி வருகிறது. இப்பயிற்சி நிறுவனத்தின் அடுத்தது வீடு முதல் வணிக வளாகம் வரை முழுமையான ஒயரிங் பயிற்சி 30 நாட்கள் கொடுக்குறாங்க. அதே போல் மற்றும் இரு சக்கர வாகனம் பழுது நீக்காத பயிற்சி 30 நாட்களும் கொடுக்குறாங்க. இதற்கான நேர்காணல் 22/10/2025 முதல் 23/10/2025க்குள் நடைபெற உள்ளது. இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், முத்தையா இல்லம், பெரியார் நகர், மாடு சுங்கச்சாவடி அருகில், கள்ளக்குறிச்சி சொல்லி கொடுக்குறாங்க. இந்த இடத்தில் நடைபெறும் அலுவலக நேரம் 9:30 காலை 9 முதல் 5:30 வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண்ணும் கொடுத்துருக்காங்க. இப்பயிற்சி நிறுவனம் பயிற்சி காலங்களில் மதிய உணவு, காலை தேநீர், மாலை தேநீர் என்று இரு வேளை தேநீர் கொடுப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆலோசனை வழங்கப்பட்டு இப்பயிற்சிக்கான தகுதியானவர்கள் 48 முதல் 45 வயது உடைய 18 முதல் 45 வயது உடையவர்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லி. குறைந்தபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கும். கண்டிப்பாக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிதியாண்டிற்கான பயிற்சி வகுப்பு நடைபெற்று கொண்டு இருப்பதால் இதற்கான முன்பதிவு செய்து கொள்ளவும் என சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. காரைக்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிறுதானிய சிற்றுண்டி உணவகம் அமைப்பதற்கு குறிப்பிட்டுள்ள தகுதியுடைய மகளிர் சுய உதவிக்குழுக்கள், கூட்டமைப்புகள், தொகுப்புகள் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார திட்டத்தின் கீழ் ஆண்டு திட்டத்தின் கீழ் 2025-26 ஆண்டு திட்டத்தின் கீழ் அரசு மருத்துவமனை சுய உதவிக்குழு மூலமாக சிறுதானிய சிற்றுண்டி அமைக்கும் வழிவகை அமைப்பில் இதன்படி சிவகங்கை மாவட்ட காரைக்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிறுதானிய சிற்றுண்டி உணவகம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான கூட்டிருக்காங்க. இதை யாரான சுய உதவி குழுக்கள் செய்கிறவங்க கூட்டிருக்காங்க. சிறுதானிய சிற்றுண்டி உணவகம் நடத்தி காரைக்குடி அரசு மருத்துவமனையில் 5 முதல் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊராட்சிகளை சார்ந்த சுய உதவிக்குழுக்கள், கூட்டமைப்புகள், தொகுப்புகள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். சிறுதானிய சிற்றுண்டி உணவகம் அமைக்க விண்ணப்பிக்கும் இதுக்கு வந்து லோனும் கொடுக்குறாங்க. தொகுப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா SHE PLF cluster தரப்பிலிருந்து A to B தரம் பெறலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் சுய உதவி குழுக்கள் கூட்டமைப்பு மூலமாக 6 முதல் 8 நபர்கள் தன்னார்வலர்களாக கொடுக்கணுன்றாங்க. இதற்கு விண்ணப்பிக்க வேண்டிய இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொகுப்பு சுய உதவி குழு தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார சிவகங்கை ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை கட்டிட மாவட்ட ஆட்சியர் வளாக முகவரியில் 22/10/2025 அன்று மாலை 5 மணிக்குள் நேரில் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கே போய் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பாங்க. டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா நீங்களும் அரசு மருத்துவமனையில் ஒரு உணவகம் அமைக்கலாம், சிற்றுண்டி உணவகம்னு சொல்லிட்டு அமைக்க முடியும். அதுவும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு இடத்த கொடுப்பாங்க, நீங்கள் அங்கே வச்சுக்கலாம் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 3 விதமான தொழில்கள் பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மாவட்டத்தில் லாண்டரி பிஸ்னஸ் ஒரு புதிய பிஸ்னஸாக இருக்குது. சலவை இயந்திரம் சொல்லிட்டு சலவை இயந்திரம் மூலமாக நம்ம தொழில் தொடங்கலாம். இதற்கு 5 லட்ச ரூபா மானியமும் கொடுக்குறாங்க தமிழக அரசாங்கம். இந்த மானியத்தின் மூலமாக இந்த தொழிலை தொடங்கலாம். இந்த தொழிலை தொடங்குவதற்கு 10 லட்சத்துலேருந்து 12 லட்சம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் சார், எப்படி சார் விண்ணப்பிக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு எக்ஸ்பர்ட் கேட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்டு கொடுங்க சார் சொல்லிட்டு கேட்குறீங்கன்னா கமெண்ட்டில் மோர் இன்ஃபர்மேஷன் டைப் பண்ணுங்கள். டெஃபினட்டாக அந்த இண்டஸ்ட்ரிக்கு போயிட்டு நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை பற்றி மேலும் தகவல் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.